தளபதி தான் பெஸ்ட், அவ்வளவுதான். GOAT greatest of all time Thalapathy தான். கோட் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னா இவன் தான். ஓகேயா?
ஓகே, வசூல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப வசூல் பண்ணணும். ரொம்ப தௌசண்ட் தௌசண்ட் தௌசண்ட்
ரொம்பன்றது ஒரு இல்லையா? தௌசண்ட்
தௌசண்ட்லாம் வந்துரும் வந்துரும், ஈஸியாக வரும். நம்மளே 10 தடவை போய் பார்ப்போம் படமே.
10 தடவை பார்த்தா கூட 2500 தானே ப்ரோ.
அது அவ்வளோ அந்த கணக்குனா சொன்னா அப்படியே வராது. அது நம்ம வரும் 1000 வந்துரும். ஆனால் வந்துரும்.
நாலு வாட்டி பார்த்தாலே 1000 வந்துச்சு இல்லையா?
அது அவர் சொல்றாருல. என்ன நீங்க எப்படிங்க? நீங்க என்னன்னா தளபதி ஃபேன் தானே? அதான் போடுங்க, போய் படம் பாருங்க.
ஓட்டா ப்ரோ?
கோட் தான்.
கோட்டு தானா? ஓகே.
கோட்ல ஓட்டு இல்ல ப்ரோ, கோட்.
ஓட்டை பார்க்கணுமா ஓட்டு போடணுமா? கரெக்டா சொல்லுங்க.
ரெண்டுமே ஓட்டு போடுங்க, கோட்டு பாருங்க, எல்லாம் ரெண்டுமே பாருங்க.
2026.
அதானே புரிஞ்சிருச்சுல? போங்க, ஓட்டு போடுங்க, கோட்டை பாருங்க, ஆடுங்க, பாடுங்க, அவ்வளவுதான்.
கொண்டாடுங்க,
சூப்பர். நீங்களே சொல்றீங்க, போய் படம் பாருங்க, பாருங்க.
ரொம்ப நன்றி, நன்றி ப்ரோ.
நீங்க வேற என்ன?
வேற லெவலுக்கு ப்ரோ படம். வேற மாதிரி.
எல்லாமே வேற மாதிரி.
தளபதி தான்.
அவங்கலாம் வர்றது கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
தளபதி மட்டும் தான் ப்ரோ.
சிவகார்த்திகேயனும் ஷாக்கிங் ரெண்டு பேருமே.
அதுக்கு மேலேயே போகும்.
தோனி வரவே இல்லை ப்ரோ. தோனியோட இமேஜ் வீடியோ மட்டும் தான் வந்தது.
ஜெயிலர், ஜவான் எல்லாமே மிஞ்சிரும் ப்ரோ. ஆமா ப்ரோ, இதுவும் தாண்டிட்டோம் ப்ரோ.
சரியான வாய்ப்பு ப்ரோ.
பீட் பண்ணிட்டோம்.
பாரு ப்ரோ, எப்படி இருக்குது. சூப்பர்.
என்ன ப்ரோ அது?
வந்து பார்த்துட்டு போங்க. ஒரு வாட்டி பாருங்க, ரெண்டு வாட்டி.
அதான் ப்ரோ, எவ்வளோ ப்ரோ அது? ஃபர்ஸ்ட் எவ்வளோ கொடுத்தாங்க?
ப்ரோ ஸ்கேம் பண்றாங்க ப்ரோ, 250ன்றாங்க.
250யா? ஸ்கேமா? டிக்கெட் விலை எவ்வளோ ப்ரோ அப்போ?
டிக்கெட் யாரா டிக்கெட்?
டிக்கெட் விலை மட்டும் கரெக்டா ப்ரோ? அப்போ 150 தான் நார்மலாக இருக்கும், 250 வச்சிருக்காங்க. சரி, அதை விடுங்க. டிக்கெட் விலை கப்பெல்லாம் விடுங்க. படம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
தோனி பிரசன்ஸ் தான் ப்ரோ. நான் தோனிக்காக தான் ப்ரோ.
யாருக்கு ப்ரோ அதிகமா கிளாப்ஸ் இருந்துச்சு? விஜய்க்கா, அஜித்கா, தோனிக்கா?
தோனி. தோனிக்கு தான்.
தோனிக்கு தான். உங்களுக்கு யாரோட கேமியோ அந்த படத்துல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எஸ்கே.
ஆமா.
Yeah, that was so good.
Spoiler, but okay.
Spoiler. Trisha bro.
Okay, yeah, Trisha.
Already spoiler ஆயிடுச்சு நேத்து.
ஆக்சுவலா.
தியேட்டர் பார்த்தவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க.
இந்த படத்துல நம்ம தலைவரை கலாச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க, அதை பத்தி நினைக்கிறேன். தலைய கலாச்சிருக்கதா.
இல்ல இல்ல இல்ல,
எண்டிங் தான் மாஸ்.
இப்போ கார்ல சிஎம் அப்படின்னு போட்டு வரப்ப அந்த சீன்
ப்ரோ எல்லாருமே கத்துனாங்க.
அரசியல் வேண்டாம்.
ஏய் அக்ஷத் வாடா.
அரசியல் இல்ல, அது பாக்குறப்போ ஹாப்பியா இருந்ததா?
ஆமா.
உங்களுக்கு?
ஆ.
த்ரிஷா மேம் பிடிச்சிருந்தா, ஸ்னேகா மேம் பிடிச்சிருந்தா?
த்ரிஷா ஆஃப் கோர்ஸ், யாருமே டாப் பண்ண
த்ரிஷா யாருமே டச் பண்ண முடியாதுன்றீங்களா? இப்போ தளபதி, விண்டேஜ் தளபதி பிடிச்சிருந்தா, ஃபாதர் தளபதி உங்களுக்கு?
Father, father code.
டிஏஜிங்லாம் பிடிச்சி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு நம்ம படத்துல?
இல்ல இல்ல, கொஞ்சம் ஃபேக்கா தான் இருந்துச்சு. பட் மேனேஜ் பண்ணி.
விஜயகாந்த்
கேப்டனோட ஏ எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சா படத்துல?
தளபதி தான் பெஸ்ட், அவ்வளவுதான். GOAT greatest of all time Thalapathy தான்.
எதனால ப்ரோ அந்த படம் பேரு?
படம் பேர் எதுக்கு வச்சாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா தளபதி தான் ப்ரோ கோட்டு. அவர் கோட், அவருக்கு தான் greatest of all time, அவ்வளோதான். One only one Thalapathy is the one, அவ்வளோதான் ப்ரோ. பாருங்க படத்தை போய் பாருங்க, அவ்வளோதான். நீ பேசினா அப்புறம்
இந்த படத்தை ரெண்டே வார்த்தையில சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ரெண்டே வார்த்தை இல்லை, ஒரே வார்த்தை தான், கோட், அவ்வளோதான். ஒரே வார்த்தை தான், கோட்.
நாலு எழுத்தா இருக்கே ப்ரோ அது.
ஃபுல்லாக தூக்கிடலாம் ப்ரோ. பாருங்க, போய் பாருங்க. தளபதி ரெண்டு பேரும், இளைய தளபதி, தளபதி எல்லாமே ஒன்று தான். அது விஜய் தான், அவ்வளோதான்.
பிகிலா கோட்டா ப்ரோ?
கோட்டு தான் bro, GOAT GOAT, it is GOAT. தலையும் தலையோட பிஜிஎம் போட்டு அதில் தளபதி ஆடி சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு.
பாட்டு ட்ரெய்லரில் இது படத்துக்கு முன்னாடி வந்த பாட்டுக்கும் தேட்டரில் பார்க்கறதுக்கும் எப்படி இருந்துச்சு?
தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னா வேறு மாதிரி தான் ப்ரோ இருக்கும். தேட்டரில் போய் ஆடுறது அது வேறு மாதிரி இருக்கும், வீட்டில் கேட்குற பாட்டு வேறு மாதிரி இருக்கும். தேட்டரில் போய் ஆடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஏன்னா ஸ்பார்க் சாங்ல யுவன் சாரை வச்சு செஞ்சாங்க. இப்போ தேட்டரில் அந்த அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சா இல்லை எப்படி?
எல்லாம் இருந்துச்சு ப்ரோ, எல்லாம் இருந்துச்சு, எல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லா பாட்டும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த மட்டா பாட்டு தான், ஐயோ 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 ஐயோ, த்ரிஷா வந்து ஆடி, தளபதி ஆடி, ஐயோ ஐயோ ஐயோ, நம்மளும் ஆடி, ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஆடு, ஐயோ.
ஸோ அந்த ஆட்டத்தை திரும்பி பார்க்க ஆர்வமாக இருக்கீங்களா எப்படி?
ஆ ஆ
அந்த ஆட்டத்தை திரும்பி பார்க்க
திரும்பி நான் ரெடியாக இருக்கேன். டிக்கெட்டை போட சொல்லுங்க, நான் ரெடியாக இருக்கேன். நான் ஃப்ரீயாக தான் போகிறேன், நான் போகிறேன்.
அடுத்த படம் இருக்கு 69 ஹெச் வினோத் எடுக்கிறேன், அதில் இருக்கும்.
அதில் இந்த மாதிரி காம்போ வரும்ன்றீங்களா?
16 அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த படம் போய் பாருங்க, ஃபர்ஸ்ட் இந்த படம் பாருங்க, அது அப்புறம் ஓட்டும். ஃபர்ஸ்ட் இந்த படம் என்ஜாய் பண்ணுங்க ஃபுல்லாக. கோட்னா கோட் தான்.